கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, கர்த்தருடைய மகிமை நம் வாசஸ்தலத்தை நிரப்பும். யாத்திராகமம் நாற்பதாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நீங்க வந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, மோசே க என்னெல்லாம் செய்யணும்னு கர்த்தர் சொல்றாரு. ஆசரிப்பு கூடாரத்துல இந்த டேட்ல நீ ஸ்தாபனம் பண்ணு, என்னெல்லாம் பண்ணணும், ஆரோனுக்கு அவன் குமாரருக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்றாங்க. அதே மாதிரி மோசே என்ன பண்றாங்க, அந்த வேலையை செய்து முடிக்கிறாங்க. அப்பொழுது என்ன ஆகுதுன்னா, ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினதுக்கு கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிட்டான். மேகம் அதன் மேல் தங்கி கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பினதினால் மோசே ஆசரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசிக்க கூடாமல் இருந்ததுன்னு இருக்கு. அப்ப என்னன்னா, கர்த்தர் சொன்னதை செய்து முடிக்கும் போது கர்த்தர் அதை அங்கீகரிக்கிறாரு. அது மாத்திரம் இல்லை, தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துறாரு. இன்னைக்கும் கர்த்தர் உங்ககிட்ட எதுவும் காரியங்களை சொ செய்ய சொன்னாங்களா? அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா அதை செய்து முடிங்க. கர்த்தர் சொன்னபடியே செய்து முடிங்க. கர்த்தருடைய மகிமை உங்க வாசஸ்தலத்தை நிரப்பும். கர்த்தருடைய மகிமை உங்க வாழ்க்கையில காணப்படும். இதுதான் இன்னைக்கு சொல்லப்படுற நற்செய்தி. அன்னைக்கு மோசே கர்த்தர் சொன்னபடி செய்து முடிக்கும் போது கர்த்தர் அதை அங்கீகரித்தார். இன்னைக்கும் கர்த்தர் தம்முடைய திட்டத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தும் போது அதன்படியே செய்து முடிங்க. கர்த்தர் உங்களை அங்கீகரிப்பார். கர்த்தருடைய மகிமை உங்கள் வாழ்க்கையில் காணப்படும். அதனால கர்த்தர் சொன்னபடியே செய்து முடிக்க அவர்கிட்ட உதவி கேட்போம். அதை செய்து முடிப்போம். கர்த்தருடைய மகிமை நம்முடைய வாழ்வில் காணப்படும். இதுவே இன்றைய நற்செய்தி. எனக்கு முடிவு உண்டாகட்டும்.